ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ சீனு வந்து மாயாவுக்காக அல்வா வாங்கி கொண்டு கொடுக்கவும் உடனே வந்து மாயா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சீனு திடீர்னு அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது என் பொண்டாட்டிக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களுக்கு அல்வாவை ஊட்டி விடுறாங்க. அந்த நேரம் பக்கம் பத்மா வரவும் உடனே வந்து மாயா வந்து வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி திடீர்னு வாமிட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து பார்வதி சாரு எல்லாத்தையும் வரவழைக்கவும் எல்லாருமே இதை கேட்டுட்டு உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சீனு மாமா, நீங்கள் தான் வந்து உங்களுக்குலாம் சாந்தி முகூர்த்தம் நடக்கல, இல்ல பெரியவங்களாம் வந்து பார்த்து செய்யறதுக்குள்ளேயும் நீங்கள் என்ன இப்படிலாம் அவசரப்பட்டுட்டீங்கன்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சீனு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன எல்லாரும் என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்க, என் மாயா நீ வாமிட் பண்ணதுக்கு நானா காரணம் அப்படிங்கும்போது ஆமா சீனு நீ தான் காரணம் அப்படிங்கிறாங்க. உடனே பத்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா பெரியவங்களா பார்த்து உங்களுக்கு நல்ல நாள் குறித்து அதுக்கப்புறம் தானே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறோம், அதுக்குள்ளே இந்த மாதிரிலாம் நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு நினைக்கிறாங்க, எப்படியாவது சீனு மாமாவை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா இப்போ என்னன்னா இந்த மாயா வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே திரும்ப திரும்ப அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி உனக்கு ஆச்சு அப்படிங்கும் போது ஆமாத்த சீனு தான் நான் வாமிட் பண்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அங்க வந்து ரகுராமோட அம்மா வராங்க. உடனே என்னாச்சு அப்படிங்கும் போது அதாவது மாயா வந்து வாமிட் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாயா வாமிட் பண்றியா, எல்லாம் நல்ல விஷயம் தானே, எனக்கு என்ன கொள்ளு பேரம் வரப்போறானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, அதாவது சீனு வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்தான், அதை சாப்பிட்டேன் எனக்கு பிடிக்கல, அதனால தான் வாமிட் பண்ணுறேன் அப்படிங்கவும் இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதை கிட்டதுமே பத்மா வந்து கேட்குறாங்க, இது அப்பமே சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது நீங்கள் அப்பமே கேட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்னு மாயா சொல்லவும் அப்போ ஸ்வீட் சாப்பிட்டனால தான் உனக்கு வாமிட் வந்துச்சா அப்படிங்கும்போது ஆமாத்தா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே நல்ல வேலையா நம்மளும் என்னமோ நினைச்சோம் அப்படிங்கும்போது உடனே சீனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா இவங்கெல்லாம் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சுட்டாங்க, நீ வேற இந்த மாதிரிக்கு விளையாட்டுத்தனத்துக்கு உனக்கு அளவே இல்லையே அப்படிங்கவும் உடனே மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே போறாங்க. இந்த மாதிரி நடக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜானகி வந்து அந்த லெட்டரை வந்து காட்டுறாங்க. மாயா வந்து அந்த லெட்டரை கொடுக்கவும் இந்த லெட்டர் உங்ககிட்ட தான் கிடைச்சது அப்படிங்கும்போது ஆமா பெரியம்மா நான் போஸ்ட்மேனை பார்த்தேன், அப்போ எங்கள் வீட்டுக்கு ஏதாவது லெட்டர் வந்திருக்கான்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் லெட்டர் வந்திருக்குன்னு சொன்னார். சரி பெரியப்பாக்குள்ள லெட்டரை வாங்கி நான் கொடுத்தோம்னா அவர் வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாரு, அதனால தான் உங்களுக்குள்ள லெட்டரை மட்டும் நான் வாங்கிட்டு வந்து அப்படிங்கவும் இது கிட்டதுமே என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்கும்போது நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. இப்போ புவனேஸ்வரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் ஜானகி வந்து 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு அவள் கோயிலுக்கு வருவா, அந்த நேரம் பார்க்க நீங்கள் ரெண்டு பேரும் கோயில் நகை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க சொல்கிறாங்க, என்ன மேடம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் நான் தான் உங்களுக்கு எவ்வளோ நாளும் பணம் தரேன்னு சொல்லிட்டோம்ல, அதனால கோயில் நகையெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க, ஆனால் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகிறதோ வரதோ வந்து அங்கே கேமரால பதிவாகக்கூடாது, அதுக்கு பதில் அந்த ஜானகி அங்கே நிற்கிறத மட்டும்தான் வந்து அந்த கேமரால பதிவாகணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து மாயா கிட்ட இந்த லெட்டர் விஷயத்தை பற்றியும் மற்ற எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரிக்கு அன்னைக்கு எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணுனா அப்போ வந்து 10 லட்ச ரூபா பணம் வந்து கிடைக்கணும்னா கோயிலுக்கு வந்து வாங்கிட்டு போக சொல்லியிருக்கிறா அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயா வந்து சந்தேகப்படுறாங்க. என்ன பெரியமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டாம்னா அவனே வந்து திரும்பவும் பணத்தை தாரேன் கோயிலுக்கு வான்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்களா என்ன அப்படிங்கவும், ஆமா மாயா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஒருவேளை உங்க பெரியப்பாவை பத்தி அவன் தெரிஞ்சிருக்கலாம், அதனால கூட பயந்து போய் நம்மளுக்கு அந்த பணத்தை தரலாம்ல, அந்த பணத்தை தர்றதுக்காக தான் அவன் கோயிலுக்கு வர சொல்லியிருக்கலாம், எப்படியோ நம்மளுக்கு அந்த பணம் கிடைச்சா போரும் மாயா அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, சரி பெரியம்மா வாங்க நம்ம ரெண்டு பேருமே போகலாம் அப்படிங்கும்போது அவன் தனியாக தானே நான் வர சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க பெரியம்மா எதுவானாலும் சரிதான் நானும் கூட தான் வருவேன், என்ன பிரச்சனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் ஜானகியும் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க சிவராமன் வந்து பாக்குறாங்க. அப்போ மாயாவுக்கு வந்து ஃபோன் வரவும் ஃபோன் பேசுறதுக்காக போறாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து ஜானகிட்ட கேட்குறாங்க, என்ன அண்ணி நீங்க இந்த நேரத்துல எங்க போறீங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை கோயில் வரைக்கும் போறேன் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்துல கோயிலுக்கு எதுக்காக போறீங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சொல்லி அவங்க சமாளிச்சிருந்தாங்க. உடனே சிவராமனும் சரி அண்ணி நான் வரட்டுமான்னு கேட்கும்போது, இல்லை சிவராமா நீ வர வேண்டாம் நானே போய்க்கிடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி மாயாவும் கோயிலுக்கு போகவும் அப்போ மகாலிங்கமும் பசுபதியும் பார்த்துருந்தாங்க. என்னது இந்த மாயா கூட வாரா, அவ கூட வந்தாக்கி நம்ம திட்டமே கெட்டு போயிரும், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, மாயா கூட இருந்தாக்கி நம்ம போட்ட திட்டம் எல்லாத்தையும் அவ வந்து பாழாக்கிடுவா, அதனால ஜானகி மட்டும்தான் அங்க போகணும், மாயாவை இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. சீனு கடையில வந்து அவங்க நெருப்பு வச்சிருந்தாங்க. இதை வந்து சீனுக்கு வாட்ச்மேன் வந்து சொல்லவும் உடனே சீனு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப மாயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா ஜானகிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி வந்து சீனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சீனு என்னாச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் அத்தை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அதனால தான் நான் கடைக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, சரி நான் மாயாவை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி அப்படிங்கிறாங்க. மாயா நீ போ மாயா அப்படின்னு சொல்லவும், பெரியம்மா நீங்கள் தனியாக போறீங்க பார்த்துப்பீங்களா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறதா, நம்ம கோயில் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அங்கே என்ன நடக்குன்னு தெரியல, சீனு மட்டும் தான் போகிறான், அதனால என்னென்னு போய் பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் அங்கே கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா ஜானகி கோயில் வாசல் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. எங்கே நம்ம வந்து சொன்ன ஆளை காணலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து கோயில் நடைய திறந்து ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அப்போ ஜானகி அதை பார்க்கவே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா அவங்க நகையெல்லாம் எடுத்துருந்தாங்க. எடுத்ததுமே வந்து ஜானகி அங்கே இங்கேயுமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியா நம்மளுக்கு பணம் கிடைச்சா போறோம்னு சொல்லிட்டு வந்தோம், ஆனால் அங்கே ஒருத்தரையுமே காணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி திரும்பி பார்க்கவும் அங்கே கோயில் வாசல் திறந்து கிடக்குது. என்னது இந்த நேரம் பார்க்க கோயில் வந்து திறந்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானகி உள்ளே போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா ரெண்டு பேரும் நகை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஜானகி கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க.
நீங்கள் யாருடா, எதுக்காக கோயில் நகை எடுக்கிறீங்க அப்படிங்கவும், ஐயோ இந்த அம்மா நம்ம கோயில் நகை எடுத்தது பார்த்துருச்சு போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அடிச்சுக்கிட்டு அவங்க வந்து தப்பிச்சு ஓட்டுறதுக்காக இருக்காங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக ரகுராமும் சிவராமனும் வந்து இறங்குறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஜானகி அதிர்ச்சி அடையவும் ரகுராமும் சிவாவும் பார்த்தோம்னா அவங்க எல்லாத்தையும் அடி அடின்னு அடிச்சு இந்த நகையை வந்து அவங்க காப்பாத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க அங்கேருந்து தப்பிச்சு போயிடவும் உடனே வந்து ஜானகியும் சிவாவும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எதுக்காக இந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து அப்படின்னு ஜானகி கிட்ட கேட்கும்போது ஜானகி வந்து எதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் ரகுராம் வந்து சொல்றாங்க, உண்மையை சொல்லு ஜானகி, என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க உண்மை மறைக்க முடியாம அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் காலையிலேருந்து உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், உன்னுடைய சிந்தனை எல்லாமே வேற ஏதோ பக்கம் இருந்துச்சு அப்படிங்கவும் அப்போ சிவாவும் சொல்றாங்க, ஆமா நீங்க வந்து இந்த நேரத்தில் இப்படிலாம் வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அண்ணங்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொன்னதும் அண்ணனும் நானும் உடனே கிளம்பிங்க வந்தோம், என்ன நடந்துச்சுன்னு நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து ஜானகி வந்து எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு நான் வந்து கதிருக்கு உதவி பண்றதுக்காக நகை இப்படி கொண்டு வச்சேன், அப்படி வச்சுக்கிட்டு பணத்தை எடுத்துட்டு போகும்போது இந்த பணம் வந்து இந்த மாதிரி காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா கதையும் சொல்லவும் இது கேட்டதுமே ரகுராமும் சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவா சொல்றாங்க, என்ன அண்ணி இந்த மாதிரிக்கு நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்க ஒரு வார்த்தை என்கிட்டயா சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது நான் எப்படி சொல்வேன் சிவா, இது வரைக்கும் நான் அவருக்கு தெரியாம நான் எதுவுமே செஞ்சது கிடையாது, அப்படி இருக்கும்போது தனாவோட வாழ்க்கைக்காக தான் இப்படி பண்ணினேன், நான் செஞ்சது தப்பு தான், ஆனா நான் என்ன பண்றதுக்கு தனாவோட வாழ்க்கையை எப்படியாவது வந்து சரி செய்யணும்னு செய்து தான் இந்த மாதிரிக்கு நான் செஞ்சேன் அப்படிங்கவும் அப்ப ரகுராம் வந்து அப்படியே வந்து சோகமாயிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ஜானகி நம்மகிட்ட இந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோகமா இருக்கவும் அப்ப ஜானகி வந்து ரகுராமோட காலை வந்து பிடிச்சு அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் செஞ்சது தப்பு தானே, ஆனா வந்து நம்ம பொண்ணுக்காக தான் அந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்தேன், ஆனால் அது இப்படிலாம் தப்பாக நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஜானகி வந்து சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கண்ணா, என்ன இருந்தாலும் சரிதான், அண்ணி செஞ்சது தப்பா இருந்தாலும் ஆனால் நம்ம தனாவுக்காக தான் இப்படி செஞ்சிருக்கிறாங்க, அதனால நீங்க வந்து அண்ணி மேல கோவம் வச்சுக்காதீங்கண்ணா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராம் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. ஆனா அந்த கோயில் நகையை யார் இந்த மாதிரிக்கு எடுத்தாங்க, அந்த பழியை நம்ம மேல தூக்கி போடுறதுக்காக தான் இப்படி எல்லாம் முடிவு எடுத்திருக்காங்க, இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராமும் சிவாவும் பேசுறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.